Hey guys, welcome back.
Hey guys, welcome back.
இன்னைக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம today trending சேனல்ல இருந்து ஒரு ஃபன்னான கலகலங்கிற ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
ம்.
கொத்தனார் அட்ராசிட்டிஸ், இந்த boys troll, girls troll, school troll, love troll அப்படின்னு இருந்து நம்ம ஒரு மாதத்துக்கு முன்னாடி இந்த கொத்தனார் அட்ராசிட்டிஸ்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம்.
அதெல்லாம் முடிஞ்சு. ம்.
ஓ, வேலை நேரத்தில் கொத்தனார்கள் இதுவும் பண்ணுறாங்களா அப்படிங்கிற மாதிரி பார்த்துருந்தோமா. இப்போ அதோட ரெண்டாவது பாகம் வந்துருச்சு.
அவ்வளோ பண்ணி வச்சிருக்காங்க.
ஏங்க இதுதான் வீடு கட்ட எல்லாம் லேட் ஆகுதா? அப்படி என்னங்க பண்ணுறீங்க?
வீடு கட்டுனாலும் சிலது உடைஞ்சு விழுது.
அதான் உண்மையான தூத்துக்குடி கொத்தனார் இவங்க தானா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ம்.
ஸோ கொத்தனார் அட்ராசிட்டிஸ் தான் பார்க்க போகிறோம்.
ம்.
இது ஒரு 10 மினிட்ஸ் வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு ரெடி.
முகன போயிடலாம். ரெடி. இது என்ன?
எத்தனை நாய்
இப்ப தெரியுதா நான் ஏன் தேவை?
ஏங்க அந்த இப்படி சென்சர் போடுற அளவுக்கு ஒன்று போடாமல ஓடுறான் அந்த ஆளு. ஏன்டா ரெண்டு நாய் இருக்கிற இடத்துல நீங்க போய் டிஸ்டர்ப் பண்ணிருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க ரெண்டு பேரையும் துரத்துறாங்களே. வீடு கட்டணுமா சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டுக்கு போடமான்னு இல்லாம நாயை போய் டிஸ்டர்ப் பண்றீங்களேடா.
அதான். ம்.
அவரு
எவ்வளவு நாளாச்சு இந்த பாட்டை கேட்டு?
இந்த நாய் ரெண்டு போனதுதான் நல்லா.
நான் ஒரு நாயின்னு நினைச்சேன், ரெண்டு.
ஆ. என்னது?
மேல இருந்து விழுது அந்த கூரை. பேட்ச் ஒர்க்
ஆ. மேல இருந்தா கீழ இருந்தா?
கீழே வெடிக்குதா?
அதான்.
என்ன என்ன ஐட்டங்களோ திறந்து பார்த்தால் தெரிந்து விடும்.
அட பாவி,
ஐயோ!
என்ன என்ன எழவி அது?
ம்.
நான்லாம் வெறியாகி மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன்.
அப்ப
ஏங்க இந்த வீட்டுல என்னத்தை வச்சு கட்டிருக்காங்கன்னு தெரியல. ஐயா,
எப்ப எப்ப இடிஞ்சு விடும்.
என்னத்தை வச்சு கட்டிருக்காங்கல்ல, தொடப்ப கட்ட வருது.
ஆ ஆமா, உள்ள உள்ள சூனியத்தை வச்சு இருந்தாலும் சரி.
நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல அந்த வேலைக்கு வந்தவங்க, நாங்க நிறைய ஜட்டியை காணலைங்க அப்படின்னு. பார்த்தா எந்தெந்த வீட்டுக்குள்ள பார்த்தா இந்த ஜட்டி இருக்கா தெரியல சிமெண்ட்டுகளோட.
எல்லாம்.
விளையாட்டு.
வேற என் கட்ட நிக்குது பாரு சீரியல். உன் கட்ட நிக்க வையே, உன் கட்ட நிக்க வையே, நிக்க வையே. ஏய் நிக்க வை, நாங்க நிக்க வச்சிருக்கோம். எங்க கட்ட எப்படி நிக்குது பாத்தியா? உன் கட்ட நிக்க வையே. பாத்தியா கர்ணன் எப்படி நிக்குது பாரு.
என்னோட 25 வருஷ சர்வீஸ்ல என் கடை புட்டு கீழே விழுந்ததா சரித்திரமே இல்ல.
ஆமா, இது பெரிய அக்னி பிருத்திவி மாதிரி ஏவுகணை. இது கீழே விழாம இருக்கிறத அப்துல் கலாம் மாதிரி பெருமையா பேசிக்கிற.
என்னங்க காத்துக்கு ஆடிக்கிட்டு இருக்கு?
ஐயையோ!
இனி நம்மளே படிச்சு கட்டணும் போல.
அவங்க சொல்லுவாங்க, பின்ன நீங்க தானேங்க வீடு கட்டும் போது என்ன சொன்னா காத்தோட்டமா வீட்டுக்குள்ள நிறைய காத்து வரணும்னு சொன்னீங்க.
காத்தோட்டம்
வருதா காத்து?
எல்லாம் சரியாகத்தான் உள்ளது மன்னா. ஆனால் ஒட்ட வைப்பதற்கு தான் நேரம் கூடி வரவில்லை.
இங்கே அவர்கள் கூடி வந்து விட்டார்களே, இதற்கு என்னடா செய்வது?
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு.
என்னடா அது ஜல்லிக்கரண்டி மாதிரி ஒட்டுற வேலையை ஒழுங்கா பாரு. நான் என்ன உட்காந்து ஓட்டு போட்டு கொண்டு வந்திருக்கான். போடா.
அட பாவி,
இது வந்து கீழே விழுந்தா கழுத்திலேயா கட்டுவாங்க.
எது காலண்டா?
விளையாட்டு இல்ல.
கயிறு இருக்குல்ல, இதுல தூக்கு போட்டு தொங்குவேன்ல.
ஒரு ஸ்ட்ராங்கான பார்லிமெண்ட் அமையணும்னா என்ன செய்யலாம்? அதாவது சங்கர் சிமெண்ட் வாங்கி கட்டினா பார்லிமெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். திடீர் திடீர் உடைதான் சாய்தான். ஏய் ஏய், உன்னதான்டா. என்ன பீலிங்கா? இல்ல பீலிங்கான்னு கேக்குறேன். எனக்கு தான்டா பீலிங்கி, போடா.
என்னங்க இத்தாட்டம் ஆடுது?
எங்க அண்ணனுக்கு நான் தான்டா பண்ணுவேன், அப்படி தான்டா பண்ணுவேன். என்னடா பண்ண முடியும்?
இதனால சில வீடுகள் இடிஞ்சு இடிஞ்சு
வச்சுக்கிறது நல்லதா?
இது அந்த கடவுளுக்கு தான் தெரியும், எனக்கு தெரியாது. அதே இதையும் சொல்லி என்னைய மம்புல இழுத்து விடாதீங்க.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
நான் அரசியல்வாதியும் கிடையாது, சாமியாரும் கிடையாது, பொது மனுஷன் நானு. சாதாரண கொத்தனார், அவ்வளவுதான். கடவுளுக்கு தான் தெரியும்.
யாருக்கும் பேட்டி கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போய் தொலைங்களா.
என்னங்க அது பாட்டுல வேலை செய்யுது?
சுச்சில மந்திரம் வச்சிருக்கேன், சரி சரி எல்லாம் சரியா நடக்குது, சத்தத்தை முதலையும் நம்பிடுவா.
காலை கூட ஆட்டாம வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவன் தான்டா என்னுடைய உண்மையான சிஷ்யன்.
இது ஓகே.
கிரைண்டரா கிரைண்ட்.
பாஸ், நீங்க ஒரு வில்லேஜ் விஞ்ஞானி பாஸ்.
அப்புறம் மடிச்சு வச்சிடலாம்.
பிரில்லியன்ட் நானு.
யாரோ 10 பேர் அடிச்சு டான் ஆனவன் இல்லடா நானு. நான் அடிச்ச 10 பேரும் டானுங்க தான்.
எப்படி?
சின்ன கேம்.
டெக்னாலஜியா.
அதை திருப்பாம அங்க அள்ளி இங்க கொட்டுறது.
இன்னைக்கு கொட்டிடுவாங்கல்ல.
நான் சீப்பை வைக்க முடிச்ச பாத்தீங்கல்ல.
இது ஒரு விளையாட்டா மேடம்?
இந்த சொன்னா தூங்க கூடாதுன்னு ஊருக்குள்ள எவனோ செய்வன வச்சுட்டான்.
ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டு இருந்தா எவ்வளவு சந்தோஷப்படுவாரு.
ஏய், சுத்த நீ புடிச்சு மூஞ்சில ஊத்துறேன்.
என்னடா அங்க சத்தம்? இந்த கிளம்பிட்டேன், இந்த கிளம்பிட்டேன். நாங்கெல்லாம் ஊருக்குள்ள பல பேருக்கு யோசனை சொல்றீங்க, எங்க கிட்டே வா.
சபா மல்லாக்கப்படுத்து விட்டத்தை பாக்குறது.
யாராவது வந்தா அவருக்கு அலர்ட் ஆகும்.
சாரி இவரான காலையில் 9:10க்கு வேலைக்கு வருவது, ஈட்டியை நீட்டி பிடித்தபடி சுவரோடு சுவராக பள்ளியை போல் ஒட்டி இருந்துவிட்டு மாலை 5 மணி ஆனவுடன் வீட்டுக்கு ஓடி விடுவது. தூக்கி கொடு, நான் சொன்னதுக்கு அப்புறம் தான் விடணும். அப்படியே அப்படியே அப்படியே. இப்ப விடுறா பாப்போம். இழுத்து போட்டு கொண்டாதீங்கடா, புடிய விட்டுறாத. நான் ரொம்ப நாளைக்கு உசுரோட இருக்கணும்.
எதை மேல ஏத்துறீங்க? அவரே அதையா
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல.
நீ தாண்டா கொத்தனாரு, உன்னை வச்சு தாண்டா வேலை பார்க்கணும். நான் படிச்சு படிச்சு சொன்னேனே கேட்டியா? நான் வந்துடுறேன்டா வந்துடுறேன்டான்னு சொன்னேனே.
என்ன அது வரமாட்டேங்குது?
எப்படி வரும்? நாங்க சொல்லல.
ஜோலி முடிஞ்சு.
சரி விடுப்பா.
அளவுக்கு ஓட்ட வைக்கிறதுக்கு வச்சதை எடுக்க வந்துட்டாங்க.
எப்படி ஒரு 60 கலருக்கு மேல போடுறீங்க? Sample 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 sample.
ஒரு 5 கலர் மாதிரி தான் சார்.
சாம்பிள் சாம்பிள் மாதிரி சொல்றீங்க. மொத்தமே சாம்பிள் தாங்குது.
கிளி பச்சை கிடைக்குமா?
அதெல்லாம் இங்க கிடைக்காது.
பஞ்சு மிட்டாய் கலரு
என்னது?
இன்னும் வேலையே முடிக்க முடியல. எப்பதான் முடிப்பேன்னு தெரியல. ஒரு மாசம் ஆகும் பொழுது.
என்ன சமாளிக்கவே முடியல.
ஏங்க வீடு கட்டினா டிஸ்டி பொம்மை வச்சு பாத்திருக்கேன். இது என்ன வித்தியாசமா இருக்கு?
என் வீட்டுக்கு நான் தான்டா காவடி.
வர வர பெயிண்டிங் வேலைக்கு வரோமா குப்பால வரோமானே தெரிய மாட்டேங்குது. யார் யாரோ வேலை செஞ்ச வேஸ்ட் எல்லாம் நம்ம வர வேண்டியது. இங்க வேலை நடந்தா கலவரம் நடந்தானே தெரியல, அவ்வளவு குப்பை. எந்த விதி இது?
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
என்னடா
என்னமா தூங்கிட்டு இருக்க? போய் கலவையை போடுமா.
கலவையை போடவா? மணி என்ன?
மணி என்ன?
5 மணி ஆச்சு. நான் வீட்டுக்கு போவேனா?
ஏமா 5 மணி ஆனா வேலையை முடிச்சு போவேணாமாமா?
எத்தனை மணி வரை வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது?
உடைக்கணும். பாருங்க ஐயா, கொலைன்னு சொன்னா எவ்வளவு டென்ஷன் ஆகுறான்னு.
ஏமா போற வேலை கொஞ்சோண்டு இருக்கு, அந்த வேலையை முடிச்சுட்டு போயிடலாமா? போய் கலவையை போடுமா.
கலவையை போட்டுக்கிட்டே இருந்தா நான் வீட்டுல போய் எப்ப சோறு தண்ணி காய்ச்சறது?
ஏமா நீ கலவை போடலைன்னா மேஸ்திரி போன் பண்ணி சொல்லிடுவோமா?
சொல்லு, போன் பண்ணி யார்கிட்டயும் நீ சொல்லு.
ஆனா எங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது.
5 மணிக்கு கலவை போடு, அதை போடு, இதை போடு, வீட்டுக்கு போக வேணாம் நாங்க.
ஏமா தேவையெல்லாம் பேசாதம்மா. கலவை போடுனா நீ கலவை போடு, முடியாதுன்னா கிளம்பு.
சரி நான் கிளம்புறேன். நீ கலவையை போட்டு வேலையை முடிச்சிட்டு எல்லா சாமானையும் கழுவி வச்சுட்டு வா.
அதுக்கு
எவ்வளவு நெருக்கடி, எத்தனை உட்கார்ந்து இருக்கிறவனுக்கு
5 மணி ஆனா வீட்டுக்கு போறது வேலையெல்லாம் இருக்கதான் செய்யும். என்ன டேய்
ஆமா, நான் வர்றேன். அடுத்த வாரம் என் தம்பி வர்றான். சித்தப்பா பையன். அதுக்கு அடுத்த வாரம் எங்க மாமா வர்றார். மாமா வர்றாரு. அவர்லாம் 80 ரூபாய்க்கு வேலை பார்ப்பார். பார்ப்போம்.
யார் வர்றாங்க? யார் வர்றாங்க?
பாத்தியா பாத்தியா?
அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா,
இப்படிதான் சிமெண்ட்டை மிச்சப்படுத்துறீங்களா?
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க, வந்திருக்கீங்கடா.
நான் வக்கையில இங்க வாங்க, ஒண்ணும் இல்லை, இங்க வாங்க. எப்படி இங்க வாங்க. ஒவ்வொரு காசும் உழைச்சுதானே இருக்கும். இங்க வாங்க, மைசூர் பாக்கு மாதிரி உடையுது.
என்னையா அது? எங்க அதை கொடு. அண்ணா, என்னடா இது?
பாக்கு போடணும் அவருக்கு.
ஜி ஜி, இங்க என்ன பண்றீங்க? சோத்து முட்டை, சோத்து முட்டை.
இப்படி அழகா தேய்க்கணும் இதெல்லாம் பண்ண பண்ண. இதுல ஒரு ஓட்டை இருக்கு பாரு, இந்த இடத்துல. உள்ள எவ்வளவு அடிச்சாலும் ஓட்ட ஓட்டை வந்துட்டு இருக்கு.
சிமெண்ட் பூசுற இடமா
வலிக்கல, நீங்கிரும், வலிக்கும்.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
நான் சொன்னது டேங்க்ல இருந்த ஓட்டை, அவன் அவருக்கு ஓட்டை அடையா.
காலை புடிச்சு தரையில அடிச்சு உன்னை ஒன்னு உருக்கல. ஓடாத டேய், நின்றா.
நல்லா இருந்துச்சு.
அதான் கொத்தனார்களையும் வேற என்னங்க பண்றது, வெயில்ல இருந்து கஷ்டப்படுற வேலை. இப்படி அப்பப்போ கொஞ்சம் ஃபன்னு பண்ணிக்கிட்டா தானே சைன் பண்ண முடியும். ஆனாலும் நல்லா இருக்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு. உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறோம். Take care.
Bye.